Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மக்களாணையம் இதழின் ஆசிரியர் திரு முத்தையா இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், போன வீடியோவில் நம்ம வந்து போக்குவரத்து கழகத்தை பற்றி நிறைய விஷயம் பார்த்தோம். என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, பஸ் எப்படி இருக்குது, எல்லாமே பார்த்தோம். இன்னும் மேலே மேலே நமக்கு வந்து தகவல் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கெல்லாம் வந்து சரியாக இன்னும் பென்ஷன் போய் சேரலை, இன்னும் அவங்களோட பிஎஃப் அமௌண்ட் எதுவுமே அவங்களுக்கு போகல. ஸோ நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்க. ஸோ ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழக ஊழியர்கள் வந்து என்னென்ன பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க, அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் சார்.
Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். கடந்த முறை போக்குவரத்து துறை கழகம் எப்படி செயல்படுகிறது, ஏன் நஷ்டத்தில் ஓடுகிறது என்று விரிவாக பார்த்தோம். நீ சொல்வது போல அந்த போக்குவரத்து துறையிலே ஓய்வு பெற்ற தொழிலாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஏகப்பட்ட பாதிப்பும் ஏகப்பட்ட பிரச்சனைகளும் அவங்களுக்கு சேர வேண்டிய நிதியும் அரசு ஒதுக்கலை.
ம். ஆமாம். ம். ம். ம்.
அந்த இதுதான் நம்மக்கிட்ட தொடர்ந்து நீங்கள் இதை பற்றி பேசுங்க ஏன்னா வலியுறுத்துறாங்க அந்த தொழிற்சங்கத்துக்காரங்க, தொழிலாளிங்க, அந்த ஓய்வு பெற்ற தொழிலாளிகள்லாம் வலியுறுத்துறாங்க.
ம். ம்.
ஏன் வலியுறுத்துறாங்கன்னா, கடந்த 2000ஆம் ஆண்டு நினைக்கிறேன், 2020 ஆண்டுல இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அந்த ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுடைய கூட்டத்திலே கலந்து கொண்டு உங்களுடைய கோரிக்கையை திமுக ஆட்சி அமைந்தவுடன் நிறைவேற்றப்படும், உங்களுடைய நிலுவைத் தொகையை வழங்கப்படும் என வாக்குறுதி கொடுத்தாரு.
ம். ம்.
அதை நம்பி தான் அந்த தொழிலாளியை முழுவதும் திமுக ஆட்சி வாக்களிச்சாங்க. அதனால அவங்க வந்து இந்த அரசை வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. சரி, அப்படி என்னதான் போக்குவரத்து துறை ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு பிரச்சனை, எவ்வளவுதான் பணம் அவங்களுக்கு கொடுக்கணும், என்ன மாதிரி சலுகை அவங்களுக்கு வழங்கணும், அதை கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம்.
ம். ம்.
ஓய்வு பெற்று போறாங்க இல்லையா, ஓய்வு பெற அன்னைக்கு இவங்களுக்கு வந்து ஒரு சால்வு போட்டு ஒரு தட்டு கொடுத்து அனுப்பிச்சி விடுறாங்க.
ம். ம். ஆ. ஆ.
ஒரு ரூபா கூட பணம் கொடுக்கறதில்ல.
அவ்வளோ.
கடந்த ஆட்சியில் என்ன பண்ணாங்க, ஓய்வு பெறும்போது அவங்களும் இது மாதிரி ஒரு சால்வு போடுவாங்க, ஒரு தட்டு கொடுப்பாங்க, ஒரு வாட்சி கொடுப்பாங்க, செக்கு கொடுப்பாங்க.
ஆ. வாட்ச். ஆமாம். ம். ம்.
செக்குனா ஒரு 6 மாசம் முன்னிட்டு தேதி போட்டு நிலுவைத் தொகை பணம் பலத்தை என்ன தொகையோ அந்த தொகையை போட்டு செக் கொடுத்துருவாங்க.
ம். சரி. ம். ம்.
இவங்களும் நம்பி போவாங்க, 6 மாசம் ஆன பிறகு நம்ம தொகைலாம் வருது, ஏதோ தொழில் செய்யலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில போவாங்க.
ம். பணம். ம்.
3 வருஷமா ஓய்வு பெறவங்களுக்கு ஒரு ரூபா கூட பணம் தரதில்ல, செக்கும் தரதில்ல.
ஆ. இது எதுவுமே கொடுக்காம அனுப்புகிறாங்க.
ஆமாம், சால்வு போட்டு ஒரு தட்டு போட்டு அனுப்பிடுறாங்க.
ம். எதுவுமே கொடுக்காம அனுப்புகிறாங்க.
ஆமா, அதுதான் இவங்களுக்கு வந்து பெரிய ஒரு வேதனை. சரி, இவங்களுக்கு என்ன தொகை போகணும்னா பிஎஃப் அமௌண்ட் வந்து இவங்களுடைய சம்பளத்துல பாதியும் அந்த நிர்வாகத்துல பாதியும் பிடிச்சி மொத்தமா ரிட்டையர் ஆகும்போது கொடுப்பாங்க.
ம். ஆ. ஆமாம்.
இது வழக்கம். அடுத்து கிராஜுவிட்டி, அவங்க சர்வீஸ் தகுந்தபடி அந்த கிராஜுவிட்டி கணக்கிட்டு அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் போகும்.
ஆ. அமௌண்ட் கொடுப்பாங்க. ஆமாம்.
அதுவும் வரல.
ஆ.
கமிட்டேஷனா லீவு தொகை, அந்த எத்தனை வருஷம் பணிபுரிகிறோம் அந்த பணிபுரிதை வச்சு அந்த லீவு தொகைன்னு ஒன்று தருவாங்க.
ம். சரி.
அது இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு அவங்களுக்கு போய் சேரும்.
ம்.
அதை வந்து இப்போ ஒரு 20 வருஷம் சர்வீஸ், 25 வருஷம் சர்வீஸ்னா அவங்களுக்கு வந்து ஒரு 18 லட்சத்துலேருந்து ஒரு 30 லட்சம் வரை.
ஆ. வரும். அவங்களுக்கு வரும்.
ஆமாம், ஒருத்தர் லோன் போட்டிருப்பாங்க, ஒருத்தர் பிஎஃப் ஏற்கனவே கொஞ்சம் எடுத்திருப்பாங்க, அதனால் அந்த அமௌண்ட்டு குறையும் ஏறும்.
சரி. ஆ. ஆமாம். ம்.
வந்து ஒரு 18 லட்சத்துலேருந்து 30 லட்சம் வரை அவங்க ஓய்வு பெறும் போது போய் சேரணும் அவங்களுக்கு. இது அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. மொத்தமாக கிடைச்சா அவங்க ஒரு தொழில் செஞ்சுக்கலாம், ஒரு பொட்டி கடை வைப்பாங்க, இல்லை பிள்ளைகளுக்கு பிரித்து கொடுப்பாங்க, இல்லை மனைவிக்கு இல்லை ஒரு வீட்டு பணம் வாங்கி ஒரு வீடு கட்டி நிரந்தரமாக குடியிருப்பாங்க.
ஆமாம். ம். ம். ம்.
அந்த ஒரு ஆசையில் இருப்பாங்க.
ம்.
இப்போ இந்த அரசு உத்தரவு கூட தராத அனுப்புறதுனால எப்போ கிடைக்குமோ அப்படிங்கிற ஒரு விரக்தியில சில பேர் வழக்கு தொடுக்குறாங்க.
ம். ஆ.
வழக்குலேயே அரசு நிதிநிலை சரியில்லை, அதனால மொத்தமாக அமௌண்ட் தர முடியாது, நாங்கள் தவணை முறையில் கொடுத்துட்றோம், ஒரு 24 தவணை 30 தவணை அப்படின்னு மாதம் மாதம் அவங்களுக்கு 20 லட்சம் போகுதுன்னா அந்த 20 லட்சத்தை 20 24 பிரிவாக பிரிச்சோ இல்லை 30 பிரித்து தவணை வாரியாக வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ம். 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 ஆமா.
வழக்கு தொடுக்காத தொழிலாளிகள் இன்னும் வாங்காமே இருக்கிறாங்க. உங்களுக்கு எது மட்டும் இல்லை, அதாவது இந்த தொகையெல்லாம் 2 வருஷத்துக்கு ஒரு முறை ஏற்றுவாங்க.
ம். ம்.
அது வந்து 2016 ஏற்றலை.
ஒரே அமௌண்ட் தான் அது அப்படியே.
ஆமாம், பல்வேறு வழக்கோட நிலுவையில் இருக்குது, அதை பற்றி நம்ம பேச தேவையில்ல.
ம்.
இதனால சொல்கிறேன், 2 வருஷத்துக்கு ஒரு முறை ஏற்றுனா அது இவங்க அந்த தொகையை உயர்த்தலை. பென்ஷன் வாங்கக்கூடிய போக்குவரத்து தொழிலாளி வந்து மொத்தம் ஒரு 90,000 பேர் இருக்கிறாங்க.
ம். ம்.
90,000 பேருக்கும் பாதிப்பு.
பாத்துட்டு.
பல்வேறு வழக்குகள் நடக்குது.
ம்.
இந்த வழக்குகள் போட போட நிர்வாகத்துக்கும் பிரச்சனை.
ம்.
அது வழக்கறிஞர் வைக்கணும், அது ஃபைலை பார்க்கணும், அதுக்கு தனி கிளர்க்கு வேணும், ஏகப்பட்ட சுமை.
ஆமா. ஒரு ஒரு
அதனால் இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கி எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம். இப்போ கடந்த AIADMK ஆட்சியில் 1032 கோடி ஒதுக்குனாங்க.
ம். ம்.
அது அவங்க ஆட்சியிலே கிட்டத்தட்ட ஒரு 30-40% பிரச்சனையை முடிச்சாங்க. அடுத்து ஒரு 500 கோடி ஒதுக்குனாங்க.
ம்.
500 கோடி ஒதுக்குன்னா 2021 இடைக்கால பட்ஜெட் போடுவாங்க இல்லையா, அதில் ஒரு 500 கோடி ஒதுக்குனாங்க.
ஆமா, ஆமா. ஆ.
அது இவங்க ஆட்சி வந்து தான் திமுக ஆட்சி வந்து தான் அந்த பணத்தையே கொடுத்தாங்க.
குடுத்தாங்க. சரி.
இப்போ திமுக ஆட்சி 2 வருஷமா தெரில. இப்போ 2023 1721 கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க.
ஆ. ஆ. ம்.
ஜியோ போட்டாங்க. ஜியோ போட்டதோடு சரி, பணம் ஒதுக்கல.
இன்னும் காசு பணம் ஒதுக்கல. ம்.
சம்மந்தப்பட்டவங்க இன்னும் ஒரு ரூபா கூட போய் சேரல.
ம்.
கிட்டத்தட்ட அந்த ஓய்வு பெற்றவங்களுக்கு போகிற தொகை மட்டுமே 3000 கோடி இருக்கு. 3000 கோடி ஒதுக்குனா எல்லாத்துக்கும் பிரச்சனை முடிஞ்சிடும், எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம்.
ஓகே. குடுத்துடலாம் எல்லாத்துக்குமே.
ஆமாம், இது வந்து தொழிலாளி வந்து என்ன பிரச்சனைனா, இப்போ ஓய்வு பெற்றுட்டா ஒரு அமௌண்ட் வந்துச்சுன்னா ஏதாவது ஒரு தொழில் செய்வாங்க.
ஆ.
இப்போ அமௌண்ட்டு வராததுனால வீட்டில் வந்து சாப்பிட முடியல, ஒய்ஃபு திட்டுறாங்க, பசங்களும் திட்டுறாங்க.
ஆமா, ஆமா. ம். கஷ்டமா இருக்கும். ம், ம்.
இதை மீறி இவர் என்ன பண்ணுறாரு, வீட்டில் இருக்க முடியாததுனால ஒரு பிரைவேட் தனியார் நிறுவனத்து கம்பெனியில் போய் செக்யூரிட்டி வேலை செய்கிறாரு, வாட்ச்மேன் வேலை செய்கிறாரு.
ம். ஆ. ஆ. வாட்ச்மேன்.
அதை வச்சு தான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ம்.
அதேமாரி சூழ்நிலை உருவாகுது. ஆனால் இவர் முதலமைச்சர் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாரு, நான் வந்தால் உங்களுக்கு அனைத்து நிலுவைத் தொகையும் தந்துடுறேன், உங்களுடைய பெரும்பாலான பிரச்சனைகள் எல்லாமே 100 நாளில் சரி செய்யப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாரு.
ம். ம். ம், ம். ம்.
ஓய்வு பெறுறாங்க இல்லையா, அந்த ஓய்வு பெறுவது 58 வயசுலேருந்து 60 வயசு ஆகிட்டாங்க.
ம்.
அந்த ஓய்வு பெறுவது குறையிட்டுங்கிறதுனால இந்த அமௌண்ட் தர முடியலையே, தர முடியாததுக்காகவே வயதை உயர்த்தி இப்போ 60 வயசு ஆக்கிட்டாங்க.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. தர முடியல. ம். ம்.
இப்போ பென்ஷன் வாங்குறவங்களுக்கு இது 2003 கண்டக்டர் டிரைவர் வேலைக்கு சேர்ந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து 2003 சேர்ந்தவங்களுக்கு பென்ஷன் இல்லை, பென்ஷன் இல்லை.
ஆமா. பென்ஷன் கிடையாது. ஆமா. ம். ஆமா.
இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, 97 98 ஜாயின் பண்ணவங்களே 2003 தான், 3க்கு பிறகு தான் கன்ஃபார்ம் ஆகுறாங்க.
ம். ம். ஓகே. ஆ, ஆ.
அப்போ அவங்களுக்கும் பென்ஷன் கிடையாது.
பென்ஷன். ஓ! அந்த மாரி ஆக்கிட்டாங்க.
அது மாதிரி ஆக்கிட்டாங்க, அவங்களுக்கும் பென்ஷன் கிடையாது.
டெம்பரரியா இருந்தாங்க. பெர்மனன்ட் ஆனதுக்கப்புறம் இல்லன்ட்டாங்க.
ஆமாம், ஒரு ரூல்ஸ் இருக்கு, 400 ஷிஃப்ட்டோ 500 ஷிஃப்ட்டோ பார்த்தா அவங்க கன்ஃபார்ம் ஆக்கணும் அப்படின்னு இருக்கு.
ஆ, ஆ, ஆ.
இங்கே வந்து நிதிநிலை சரியில்லாத காரணத்தினால, இல்லை அரசியல் சூழ்நிலையால், இல்லை கடந்த ஆட்சியில் போட்ட போஸ்டிங்கு இந்த ஆட்சியில் ஏன் உடனே கன்ஃபார்ம் பண்ணும் இந்த ஆட்சியில் போடுறது அடுத்த ஆட்சி வந்தால் அது மாதிரி பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க.
ம். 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 ஆ, ஆ,
இந்த அரசியல் பாலிடிக்ஸ் தான் அதில் இருக்கு.
ஆ. ம். ம்.
ரெண்டாவது தொழிற்சங்க நிர்வாகிகளும் சில பேர் ஆளுங்கட்சிக்கு சால்ரா போடுவாங்க, இது மாதிரிலாம் இருக்கு.
ம். அந்த மாதிரி இருக்கு.
அதனால இவங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகுறது. காலம் கடந்து போணுச்சு.
ம்.
காலம் கடந்து போகிறதுனால 97 98 ஜாயின் பண்ணவங்களாம் 2003 பிறகு தான் பர்மனெண்ட் ஆனாங்க.
ம்.
அப்போ இவங்களுக்கும் பென்ஷன் எலிஜிபிள் இல்லாம போச்சு.
இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம், அது சம்மந்தம் வழக்கு கூட போட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
அது அரசு கொள்கை முடிவு, அதனால அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ.
அதனால அவங்களுக்கும் நிலுவைத் தொகை இருக்கு. அவங்களுக்கு ஒரு சால்வை போட்டு ஒரு வாட்சி கொடுத்து ஒரு தட்டு கொடுத்து அனுப்பிடுறாங்க. ஒருத்தர் ரூபா கூட காசு தரதில்ல.
ஆ.
அவங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 38 கோடி நிலுவையில் இருக்கு.
ஆ. ஆ.
இப்போ 38 கோடி ஒதுக்குன்னா அவங்க மேட்டர் கிளியர் ஆயிரும். இப்போ இதுக்கெல்லாம் பிரச்சனை என்னன்னா, போக்குவரத்து துறையில இவங்க சலுகை தராங்க இல்லையா?
ஆ. ஆ. ம். ஆமாம்.
இப்போ மகளிர் இலவசமாக போகிறது, மாற்றுத்திறனாளி போகிறது, இது மாதிரி சலுகை தராங்க இல்லையா?
மகளிர். ம். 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 ஆமாம், ஆமாம்.
இந்த சலுகை தொகை இருக்குது.
ஆ.
அந்த டிக்கெட் அடிப்படையில் கவர்மெண்ட்டு மானியம் கொடுக்கும்.
மணி. ஆமாம்.
அந்த சம்மந்தப்பட்ட போக்குவரத்து துறைக்கு இவங்க அப்பப்போக்கே 3 மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது வருஷத்துக்கு ஒரு முறையாவது மானியம் கொடுத்திருந்தால் இந்த நட்டம் ஏற்பட்டிருக்காது, இந்த இதுமாரி நிலுவைத் தொகையும் இருக்காது, தொழிலாளியும் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டான்.
ம். ம். ஆ. ம். ம்.
அதனால அரசு வந்து திட்டத்தை வகுத்து தான் நீ சலுகை அறிவிக்கிற.
ம்.
அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பணம் போய் சேரணும்ல. 3 வருஷம் 4 வருஷம் ஒரு முறை தரீங்க, அதில் 50% தருவீங்க.
ம்.
அதனால தான் அந்த லாஸுக்கு காரணம். அப்போ அமைச்சரும் ஆளுங்கட்சி சார்ந்தவர், அதில் இருக்கிற நிர்வாகிகள் முக்கியமானவங்கள்லாம் ஆளுங்கட்சி சார்ந்தவங்க.
ஆமாம். ம். ம்.
இவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களை தான் அங்கே இயக்குனராக போடுவாங்க, எம்டிஏ போடுவாங்க, இதுமாரி போடுவாங்க.
ம். ம். ம்.
அப்போ வந்து இவங்க அரசு எதிர்த்து கேட்க முடியாது. இந்த பிரச்சனை ஏதாவது மூடி மறைக்கிறதுக்காக தான் மற்ற சம்பவத்தில் எடுத்துட்டு வந்து சொல்றது.
போன ஆட்சியில் அப்படி பண்ணாங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு.
ஆமாம், ஒன்றுமே தவறு நடக்கல, கரெக்டாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி போக்குவரத்து அமைச்சர் சொல்றாரு.
ம். ஆ. ஆ.
அதெல்லாம் தப்பு. ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட குளறுபடிலாம் இருக்கு. அதிகாரி மத்தியிலே நிறைய போன எம்டிலாம் வேலை செய்ய முடியாது போயிட்டாரு, வெறுப்பாயிருச்சு.
ஆ.
இந்த எம்டியே வேலை செய்ய விருப்பம் இல்லை.
ஆ.
அவ்வளோ தவறு நடக்குது, சுட்டி காட்டி பேச முடியல, அமைச்சர்கிட்டலாம் பேச முடியல.
ம்.
அதனால இவங்க என்ன பண்ணும், தொழிலாளிக்குள்ள ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும். மன விரக்தியில் இருக்கிற தொழிலாளிலாம் கவுன்சிலிங் கொடுக்கணும். ரெண்டாவது, இவங்க புகார் வாங்குறதுக்கு ஒரு ஆணையாளர் நியமிச்சு இவங்களுடைய கோரிக்கைகள் புகார் என்னவோ அதை வந்து அவங்க கிட்ட கொடுத்தா அவங்க ஒரு தீர்வு காணணும்.
ம்.
அதனால ஒரு ஆணையத்தை ஏற்படுத்தணும். அது ஒரு தொழிலாளி பாதுகாப்பு ஆணையமாக கூட ஒரு பேரை வச்சு ஏற்படுத்தலாம்.
ஆ.
எனக்கு தெரிஞ்ச ஓய்வு பெற்ற தொழிலாளியே ஒரு 3-4 பேர்த்துக்கு மேலே பிரைவேட்டில் வந்து செக்யூரிட்டி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம். ஆ. செஞ்சுட்டேன்.
ரொம்ப அவங்க புலம்புறதை பார்த்தா ரொம்பலாம் கஷ்டமா இருக்குது.
ஆ.
இத்தனை வருஷம் வேலை செஞ்சு வீட்டுக்கு போகும்போது ஒரு ரூபா கூட இல்லாத போகிறோமே அப்படின்னு சொல்லி மனவேதனையில் இருக்கிறாங்க.
ம். இந்த பிரச்சனை வந்து டிரைவர் கண்டக்டர் மத்தியில தான் இருக்கா, இல்லை மேல்மட்ட அதிகாரிகளுக்கும் அது இதே நிலைமை தானா?
அதிகாரிகள் வந்து அவங்களுக்கு கரெக்டாக ப்ரொமோஷன் போயிடும்.
ஆ.
அதிகாரி மட்டத்தில் கரெக்டாக ப்ரொமோஷன்னா அது மட்டும் நிலுவையில் இருக்காது.
ஆ. ம்.
இந்த தொழிலாளிகிட்ட தான் அங்கே பிரச்சனையே. தொழிலாளிக்கு தான் ப்ரொமோஷன் கட்டாகும்.
ம்.
இல்லை ப்ரொமோஷன் வாங்குறவங்களும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சம்மந்தம் ஒரு மெமோ கொடுத்து அதை விளக்கம் கேட்டு 4 வருஷம் இழுத்துட்டு போவோம்.
ம்.
இப்போ அமைச்சர் என்ன பண்றாருன்னா, தனியார் கம்பெனி மூலியமா ஏதாவது ஒப்பந்தம் போறதுலேயே தான் குறியா இருக்காரு.
ம்.
அது என்ன மாதிரினா, சிசிடிவி கேமரா பொறுத்துனாங்க இல்லையா, அது ஒரு கம்பெனிகிட்ட ஒப்பந்தம் போட்டாங்க.
ஆமாம். அப்போ ஆமாம்.
இப்போ பாதி பேருந்துக்கு மேலே அந்த சிசிடிவி கேமரா வேலை செய்யறதில்ல.
வேலை.
அதன் பிறகு டிக்கெட்டு மிஷின் இருக்கு இல்லையா, அந்த டிக்கெட்டு மிஷின் வந்து ஒரு கம்பெனிகிட்ட ஒப்பந்தம் போட்டாரு.
ஆமாம். ம்.
ஆனாலும் பழைய மிஷின் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு பஸ்ஸுக்கும் ஃபேன் ஃபேன் வந்து செட் பண்றதுக்கு ஒரு ஒப்பந்தம் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஃபேன் ஆ. ஆ. சரி.
இது மாதிரி ஒப்பந்தம் போறதுலேயே தான் கவனம் செலுத்துறாரு ஒழிய தொழிலாளி விஷயத்துல கவனம் செலுத்துறது இல்லை.
ம் ம்.
அதுதான் பெரிய பாதிப்பு. இந்த அரசை நம்பி தொழிலாளி வந்து கடந்த ஆட்சி சரியில்லை, திமுக ஆட்சி வந்தா தொழிலாளிக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, கலைஞர் இருக்கும்போது முக்கியத்துவம் கொடுப்பாங்க, இவர் ஸ்டாலினும் அப்படிதான் கொடுப்பாரு அப்படின்னு நம்பி தான் வாக்களிச்சாங்க.
ம். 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 ம்.
ஆனா அதுக்கு ஆப்போசிட் நடக்குது.
நடக்கு.
அமைச்சர் வந்து முத்தரவு பேச்சுவார்த்தையை கூப்பிடல, கூப்பிட்டா தானே என்னென்ன பிரச்சனை தெரியும்.
ம். ம். ஆமாம்.
அந்த முத்தரவு பேச்சுவார்த்தை நடத்தாத அளவுக்கு என்னென்ன அண்டர் வேலை பண்ணுமோ அத்தனை அமைச்சர் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
சில பேர் போக்குவரத்து தொழிலாளர்களே ஒரு சின்ன சின்ன தப்பு பண்ணுவாங்க.
ஆ.
காசு வாங்கிட்டு டிக்கெட் தராத இருப்பாங்க, டிக்கெட்டு தந்துருவாங்க, காசு வாங்காத இருப்பாங்க.
காசு வாங்குவாங்க.
இது மாதிரி சின்ன சின்ன தப்பு நடக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரீசேல் அந்த டிக்கெட்டே வச்சுக்கிட்டு இறங்கிட்டு போன பிறகு அவங்க டிக்கெட்டு வாங்கி இன்னொருத்தருக்கு அது கொடுப்பாங்க.
ம். ம். ஓ! ஓ! அந்த மாதிரி.
இது மாதிரி பண்ணால் அவங்க பேசிக்கு அடிப்படை சம்பளத்திலே குறைஞ்சிரும்.
ஆ.
ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்ப்பாங்க, மூணாம் முறை பேசிக்கிலே கை வச்சிருவாங்க.
ஓகே. ஆ.
அந்த பேசிக்கிலே கை வைக்கும்போது இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு 33,000 வச்சுக்க பேசிக்க, அவங்களுக்கு 18,000 வந்துடும்.
ஆ.
அப்போ அந்த 18,000 வரும்போது அவங்க பென்ஷன் வாங்கும்போது பாதிக்கும்.
18,000 பாதிக்கும். ஆமாம்.
அது வர கணக்கிட்டு போய் கம்மி அமௌண்ட் வரும், அதில் ப்ரொமோஷனும் கட் ஆகும்.
ஆ. கம்மியாகும். ம்.
அதனால் தொழிலாளிக்கு ப்ரொமோஷன் கொடுக்கறதுல என்னெல்லாம் ஒரு சூழ்ச்சி பண்ணி அந்த ப்ரொமோஷனை கட் பண்ணலாமோ அந்த அதிகாரிகள் அந்த வேலையை செய்வாங்க.
ம். ம்.
மீறி அவங்களுக்கு வளைஞ்சு போறது, அனுசரிச்சு போறது, ஐயான கும்பிட்றது, கொஞ்சம் பணிவா இருக்கிறது, இப்படி நடிக்கிறாங்க பாரு.
ம். ஆ. ம். ம்.
இந்த நடிக்கிற தொழிலாளிக்கெல்லாம் கரெக்டா இன்கிரிமெண்ட்டோ ப்ரொமோஷனோ அது இது கிளியரா போகும்.
ம். கரெக்டாக கொடுத்தாங்க. ஆ.
யாராவது சட்டத்தைப்படி போக்குவரத்துறை விதிமுறைகள் படி ரெண்டு வார்த்தை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டானா அவனை வந்து சுழிச்சு வச்சிருவாங்க.
ஆ. ஆ, அந்த மாதிரி. ஆ.
ஆமா, கரும்பு லிஸ்ட்ல வைக்கிற மாதிரி அவங்கள வச்சிருவாங்க.
ம். நோட் பண்ணி வச்சுருவாங்க.
ஆமா, இதை வந்து அதிகாரி மட்டத்துல இன்னும் நடக்குது.
ஆ. ஆ. ஆ.
அதனால இவ்வளவு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணி போக்குவரத்து தொழிலாளியும் டியூட்டி பார்க்கறாங்க.
ம். சரிங்க.
ஓய்வு பெற்றவங்களுக்கு தான் பல பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்னு நம்ம கிட்ட ஒரு சொன்னோம்.
ஆமாம்.
இது போன்ற மற்றொரு துறை சார்ந்த பிரச்சனைகளையும் அவங்களுடைய கோரிக்கைகளையும் விளக்கங்களையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சரி மக்களே, அது வரைக்கும் நீங்கள் வந்து Mr. Aanaiyar சேனலை வந்து மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.